வணக்கம் மக்களே, காலை வணக்கம். மெக்சிகோ பாருங்க, கூட்டம் கூட்டமாட்டு. இங்கே ஒரு கூட்டம், இங்கே வருங்க, இங்கே ஒரு கூட்டம். இது ஒன்று நீல கலர் சங்கு புஷ்பம் ஒத்த அடுக்கு ரெண்டு நிக்கி. இங்கே வருங்க, டேபிள் ரோஸ் ஒத்த அடுக்கு. இங்கே ஒரு மெக்சிகோ பால்சம், பட்டர் கப்பு, மயில் மாணிக்கம், இதெல்லாம் மயில் மாணிக்கம், குழல் பூ, சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பத்தில் அடுக்கு, இங்கே ஒரு ஒத்த அடுக்கு. இது ஆலாவிருஷம். ஆலாவிருஷத்துலேயும் நிறைய பூக்கள் நிற்கி. இங்கே வருங்க, மெக்சிகோமை பாருங்க. இங்கே ஒரு கூட்டம் கூட்டம் கூட்டமாக பால்சம், வெள்ளை colour balsam, purple colour balsam, மெக்சிகோமில் வெள்ளை. இங்கே வருங்க, இங்கே ஒரு கூட்டம் பால்சம். மெக்சிகோம் சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு மூணு மூணு பூ வெள்ளை கலர் மெக்சிகோம். இங்கே ஒரு கூட்டம் மெக்சிகோம் பிச்சி பூ போல் உள்ள பூ, தெத்தி, சைனீஸ் வெல்வெட்டு, பட்டர் கப்பு, வாடாமல்லி, புல்லு செடியில் ரெண்டு பூ. இங்கே ஒரு கூட்டம் பால்சம், டெய்ஸி. இங்கேயும் பட்டர் கப்பு, சுகருக்குள்ள பூ, டேபிள் இந்த அந்தி மந்தாரம் பூத்து வாடிட்டு. வெண்டையில் வருங்க பூ, வெண்டைப்பூ, கேசவர்த்தினி, கேசவர்த்தினி பாருங்க. இங்கே ரெண்டு கலர் பால்சம், இது ஒரு கலர் பால்சம், அது ஒரு கலர் பால்சம். இங்கே ஒரு வெண்டை, வெண்டைப்பூ. இங்கே மஞ்சள் கலர் கொத்துப்பூ பாருங்க, கொத்தாட்டு நிற்கி ஒரு கொத்துப்பூ. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. ஆஹா, சங்கு புஷ்பத்தில் இங்கேயும் நிறைய பூத்துருக்கு பத்தியாளா, நிறைய பூத்துருக்கு. இங்கே ஒரு வெண்டைப்பூ, வெண்டைப்பூ பாருங்க. வாடாமல்லி, வாசமில்லாத முல்லை, மயில் மாணிக்கம், டேபிள் ரோஸு. இந்த செம்பருத்தியில் நெய் ஒரு பூ, சந்தன கலர் செம்பருத்தியில் மூணு பூ. கூட்டம் கூட்டமாக மெக்சிகோ பூத்து நிற்கி. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.